வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் இன்றைக்கு சுவையான பைத்தங்காய் பிரட்டல் செய்வோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இதில் 250 கிராம் பைத்தங்காய் எடுத்திருக்கிறேன். ஒரு வெங்காயம், 1.5 தக்காளி பழம், வெள்ளைப்பூடு, ரம்பை, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், இவ்வளோ தான் எடுத்திருக்கிறேன். நாங்கள் எல்லாத்தையும் கழுவி துப்புரவாக்கி உடைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். எப்பயுமே மரக்கறிகளை கழுவி போட்டு தான் வெட்டணும் பிரட்டுறதுக்கு. இல்லாட்டி அந்த பிரட்டல்லேருந்து தண்ணி கூட வரும். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக வெட்டணும். வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களோட பொன்னான கைகளால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒருக்கா தட்டி விடுங்க. அப்போ எனக்கும் நல்ல சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. இப்போ நாங்கள் பிரட்டல் செய்ய தொடங்குவோம். நான் தாச்சி அடுப்பில் வச்சுருக்கிறேன். தாச்சி நல்லா சூடாகட்டும். எண்ணெய் விட்டு கொள்ளுவோம் தேவையான அளவு. கடுகு கொஞ்சம் போடுறேன், பெருஞ்சீரகமும் போடுறேன், வெள்ளைப்பூடையும் போட்டுக்கொள்ளுவோம். வெள்ளைப்பூடை கொஞ்சம் லேசாக கலந்து விட்டுட்டு நாங்கள் பைத்தங்காயை போடுவோம். பைத்தங்காயை போட்டுட்டு நல்லா வடிவாக ஒருக்கா கலந்து விடுவோம். பைத்தங்காய் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்க வேணும். நல்லா வடிவாக திருப்பி விடுவோம். இப்போ இந்த பிரட்டலுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் போட்டுக்கொள்ளுவோம். உப்புத்தூளை போட்டு நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம். பிரட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் நாங்கள் மூடி வைப்போம். கரை நேரம் மூடி வச்சால் பைத்தங்காய் கலர் மாறிடும்.
பைத்தங்காய் ஓரளவு வதங்கி வரைக்குள்ள நான் கொஞ்சம் மங்கு கருவாடு போடுறேன். இந்த மங்கு கருவாடு கொஞ்சம் வேண்டி வீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் இப்படி பிரட்டல் செய்யக்குள்ள கணக்க போட தேவையில்லை, ஒரு 5-6 போட்டாலே நல்ல வாசமாக இருக்கும். நாங்கள் வேறு எந்த கருவாடு போடுறதில் பார்க்க இந்த மங்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும். போட்டு நல்ல வடிவாக திருப்பி விடுவோம். கொஞ்சம் பதங்கட்டும் கருவாடும் பைத்தங்காயும் சேர்ந்து. இப்போ நாங்கள் இதில் வெங்காயத்தை சேர்ப்போம். பச்சை மிளகாயம் போடுறேன், ரம்ப, கருவேப்பிலை போட்டுக்கொள்வோம். எல்லாத்தையும் போட்டு வடிவாக கலந்து விடுவோம், பதங்கட்டும். இப்போ இந்த பிரட்டலுக்கு தேவையான ஒரு கொஞ்சமாக மஞ்சள் போடுவோம். அதோடு நான் இடித்த மிளகாயும் போட்டுக்கொள்கிறேன். உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு நீங்கள் போடுங்க. இப்போ கொஞ்சம் போட்டுட்டு பத்தாட்டி பிறகு போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும், கலந்து விட்டு விடுவோம். இப்போ இதில் தக்காளி பழத்தை சேர்ப்போம். நாங்கள் தக்காளி பழத்தை முதலே சேர்த்துருந்தா நாக தண்ணி விட்டு கொஞ்சம் இதாக இருக்கும். அதால் தான் கடைசியில் தக்காளி பழத்தை போடணும். தக்காளி பழம் அவிய மட்டும் நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். நீங்கள் ஒரு நாளைக்கு இப்படி தக்காளி பழமும் மங்கு கருவாடு எல்லாம் போட்டு பைத்தங்காய் பிரட்டி பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதுக்கு இன்னும் கொஞ்சம் மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தேவையாண்டா போட்டுக்கொள்ளுங்க.
இப்போ எங்களோட பைத்தங்காய் பிரட்டல் தயாராகிட்டுது. நாங்கள் இப்போ இறக்குவோம். எங்களோட சுவையான பைத்தங்காய் பிரட்டல் தயாராகிட்டுது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.